இன்றைக்கி இடியாப்பத்தை வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி காய்கறியெல்லாம் சேர்த்து நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இடியாப்பத்தை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து வச்சுருக்கிற இடியாப்பத்தை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுடணும். அப்போ தான் காய்கறி எல்லாம் போட்டு கிண்டும்போது நல்லா கலந்து விட முடியும். Idiyappam Noodles பண்ணுறதுக்கு கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் முட்டைக்கோஸு, கொஞ்சம் குடமிளகா, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் வெங்காயம்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு பொரிஞ்சதும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் போட்டு வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கிற பீன்ஸை இதில் போட்டுறணும். பீன்ஸும் கொஞ்சம் வதங்கினதும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற கேரட் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். காரத்துக்கு தேவையான அளவு வத்தல் பொடி இதில் போட்டுடலாம். கே கேரட் பீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வெட்டி வச்சுருக்கிற குடமிளகாயும் முட்டைகோசையும் இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கலாம். காய்கறியெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி மசாலாலாம் பிடிச்சதும் மூணு முட்டை இதில் அடித்து ஊற்றி நல்லா காய்கறி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். முட்டையும் முக்கால் பதம் வெந்ததும் நம்ம பி சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கிற இடியாப்பத்தை இது கூட சேர்ந்து நல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இடியாப்பத்தை கூட காய்கறி மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறணும். இடியாப்பத்தை கூட காய்கறி மசாலா எல்லாம் நல்லா பிடிச்சி சூப்பரான டேஸ்ட்டில் Idiyappam Noodles ரெடி ஆகிட்டு. Thank you for வாட்சிங்.